பொழுதுபடும் தேவையினை பொழுது வரும் பூவையர்
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காரைநகரில் உள்ள மணற்காட்டு முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு போக போகிறோம். தேர் திருவிழா இன்றைக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு கோயிலுக்கும் போனாங்க. அது கடைசியில் பாருங்க, சுழிபுரத்தில் ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம். அது ஒரு குட்டி தேர் இருந்தது, அதையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். சரி, நாங்கள் இப்போ காரைநகர் மணற்காட்டு முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு முன்னால் வந்திருக்கிறோம். வாங்க போவோம்.
யுத்தத்தினாலும் இயற்கை அனர்த்த விபத்துக்களாலுக்காக காரியம்பதிவாழ் கிழக்கு விடியும் உங்கள் வரவாள் கண்ணிழந்தவர்களின் வாழ்வு விடியும். அம்மாக்கள் அக்காக்கள்.
அப்படி அங்கே மட்டும் இருக்கு என்ன பாருங்க எப்படி இருக்கண்டு. கோயிலுட முன்பக்கம் பாரம் சாமி வேறார் போல கிடக்கு.
வேற போயிடும்.
பனிமாமதியின் குலவி திருமுடி கோமலவல்லியாக தாய் தேரேற வருகிறாள். எங்களுடைய தலைவி தேரேற வருகிறாள். அம்மணியாக, கண்மணியாக, ஏகவழியாக, காங்ககியாக, திருவேத்தரியாக, முருகப்பெருமான் சகிதமாக அம்மணி வருகிறாள். ஜெகதாம்பிகை வருகிறாள். காரைநகர் மக்களுடைய கண்கண்ட தெய்வம் அல்லவா? ஆற்றாது அழுத அருமந்த பிள்ளைக்கு அமுதமளித்த தாய் வருகிறாள். நோற்றார் மனதில் நினைத்தது கும்பநாயகி அம்மனுக்கு, கும்பநாயகி அம்மனுக்கு. அற்புதம். தங்க நிற சுந்தரியா கிரீஷேவ சர்மா அவர்கள் மிக அழகாக செந்தோற்சவத்திலே இறை மீது அழகான மாலை அம்பிகையினுடைய அந்த திருமேனியிலே அருமந்த பிள்ளைக்கு ஓம் தொலைக்காட்சி, சிவன் தொலைக்காட்சி, மணலை ஏற்றுவது நந்தீசி சக்தி இந்த அவர்கள் எங்களுடைய திருஞான சம்பந்த ஜெயேவ சர்மா அவர்கள் கெந்தோற்சவ வழிபாடுகளை அழகாக நிறைவேற்றுகின்ற தரிசனம் அற்புதமாகவே. அன்னையினுடைய தரிசனத்திலே எல்லோரும் மெய்மறந்து நிற்கிறார்கள். அம்மனுக்கு அழகான பட்டு வஸ்திரம் அவளுடைய பவள திருமேனியிலே அணிவிக்கப்படுகிறது. அற்புதம். எந்தவருடைய மலர் மாலை வேகமாக வருகிறார், வருகிறார், வருகிறார். மலர் மாலையை மாலையினுடைய தோள் சுமக்கிறது. கும்பநாயகி அம்மனுக்கு, உப்பநாயகி அம்மனுக்கு, காரை எம்மரியானுக்கு, காரை எம்மரியானுக்கு. அம்மா தாயே, ஈழத் தமிழர்களுக்கு மலரப்போகின்ற விரோதி ஆண்டு நல்லதொரு விடிவு தருகிற ஆண்டாக அமைய வேண்டும். கும்பநாயகி, உன்னுடைய அழகான சக்தி பீடத்திலே எல்லோரும் நாங்கள் விண்ணப்பம் செய்தற்கு இந்த புவனத்திலிருந்து யாவரும் வந்து காட்சி அளிக்கிறது. இத்தனை பெருமைகளும் ஒளிகளும் விண்முகிகள் ஒளிரென காட்டிய கரு கூந்தலும் தங்கையில் இல்லாத ஒரு மாங்கல்ய தாரண தங்கு மணி உணரும் நீங்க கதிர்களிலே துல்லா ஆவண அச்சுதாங்கம் எனக்கு தரவும் விரல் அணியும் பார்க்கிறோம் அல்லவா? இத்தகு நாயகி அங்கே அங்கே அற்புதமாக அவள் வலம் வருகிறாள் அல்லவா?
என்ன சாப்பிடுவோம்?
ஆலய வாசலிலே அவள் தெப்போற்சவ வழிபாடுகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிறாள்.
சோழன்
பகலவனுக்கு வெப்பத்தையும் சந்திரனுக்கு குளிரையும் தருபவள் அவள் அல்லவா? அவர்கள் வேண்டுதலை செவி சார்ப்பவள் அவளுடைய அழகா கண்ணனின் போர்வில் அவளுடைய புருவங்கள், கருநீல மலர் கலைமான் நோக்கு அவளுடைய அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபடலு எமக்கு அவ்வழி கிடைக்க அந்த ஆசிரியர் ஆகிய எங்களுடைய ராஜகோபுரத்தினுடைய தொடங்குகிறோம். ஆமா, எங்களுடைய நாயகி வரப்போகிறாள். இந்த நாயகி வரப்போகிறாள். இன்றைக்கு எத்தனை பேர் தங்களுக்கு திருமணமாகியும் குழந்தையிலே கொழும்பு மாநகரத்திலே இருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களும் போக வேண்டும், சிதறி உடைக்க வேண்டும். காரைநகரிலே இந்த வழிபாடுகள் மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக பக்தி மூலமாக இந்த நிகழ்வுகள் எல்லாம் அற்புதமாக நடைபெறுகின்ற இந்த வேளையிலே ஆண்டவர்களிலே இந்த பக்கத்திலே இருக்கிற தமிழருவி ஒலிக்கட்டு, தொடர்ந்து மதுரகவி ஒலிக்கும். ஆகவே இந்த அழகான உற்சவங்களில் நாங்கள் தமிழா.
என்ன சாமி மேல ஏறுது. அதான் கோயில்ல அமைதியா இருக்கு, ஸ்பீக்கர் இல்லாம இருக்கு. உள்ள கேமராமேன் நிக்கணும். எத்தனை யூடியூப் சேனல் இருக்காரு. ஓம் டிவி லைவ் போடுதாக்கும். நம்மள ஆக்கள் நிறைய ஆட்கள் வந்துட்டீங்கன்னா சரியான க்ரௌட் ஆகிட்டு இன்னும் தேர் இழுக்க தொடங்கல.
அவர்கள் இந்த விசாரணையிலே இருந்து சிறந்த ஒரு அன்னதான பணியை செய்தவையார் கந்தையா அவர்கள். அந்த வகையிலே அவர்களுடைய அனுசரணை அருளாசி ஏற்று எங்களுக்கு தொடர்ந்து 3 நாட்களாக சிறந்ததொரு சமய சொற்பொழிவை ஆற்றிய பெருந்தகை தமிழருவி சிவகுமாரன் அவர்கள். அவர்களை பற்றி நான் உங்களுக்கு அதிகம் பேச தேவையில்லை. சிறந்த ஒரு பேச்சாளியாக பேச்சிலே இழுத்து அவர்களையெல்லாம் தன்னுடைய பேச்சிலே ஈடுபடுத்தி பிடியிலே வைத்துக் கொண்டு தன்னுடைய பேச்சை நிகழ்த்தி மட்டுமல்ல, உலக நாடுகள் தோறும் பல சைவ பிரசங்கங்களை எல்லாம் ஆற்றிக் கொண்டு வருகின்ற பெருந்தகை. அண்மையில் கூட சென்ற ஆண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று அங்கே சமய பிரசங்கங்களை நிகழ்த்தி இன்று எங்களுடைய அம்பாள் சன்னதியிலே வந்து பிரசங்க நிகழ்த்திய திருவாளர் தமிழருவி சுகுமாரன் அவர்களுக்கு அவருடைய இந்த பேச்சுக்களுக்கெல்லாம் உதவியாளராக அரசனையாளராக இருந்த சிவகுரு கந்தையா குடும்பத்தினர் சார்பாக அவர் இப்பொழுது பொன்னாட போட்டு கௌரவிக்கப்பட இருக்கின்றார். எனவே அவருக்கு தன்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்து எல்லாம் வல்ல முத்துமாரியம்பாள் அவருடைய தொடர்ந்து அவருடைய பேச்சுக்களை எல்லாம் சிறந்த முறையிலே மேலும் வளர வளர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் பிரார்த்தித்து இந்த சோகரு கந்தையா குடும்பத்தினருடைய அன்னதான பணியும் தொடர்ந்து நடைபெற வேண்டும், அவர்களுக்கு அம்பாள் தங்களுடைய திருவருளை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்தித்து இப்பொழுது எங்கள் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய காரைநகர் தந்த பெருமகன், கோவளம் தந்த பெருமகன், தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தினுடைய ஆசிரியராக கடமையாற்றி இன்று ஓய்வு பெற்றிருக்கின்ற தமிழரை.
தேங்காய் அடித்து உடைத்தாயிட்டு இப்போ நாங்கள் கோயிலில் பின்பக்கத்தால் போகிறோம். இந்தியாவில் பார்த்தோம்னா அந்த விளையாட்டு சாமான் விற்கிற கடைகள் இருக்குது. தேர் இன்னும் இழுக்கையில். ஐயோ சுடுது. இங்க பாருங்க விளையாட்டு சாமான் இது விற்கிற கடைகள் இருக்குது.
கருணை வழிந்துகிறது. அம்மாவை எப்படி நாட வேண்டும் என்று அம்மாவினுடைய மூத்த புதல்வன் நாரதருக்கு வழி சொல்லிக் கொடுக்கிறான். வேறு ஒன்றும் இல்லை நாரதா, நீ ஒரு எலும்பு சம்பளத்தை எடுத்து உள்ளத்திலே வைத்திருக்கிற இரகசியங்களினாலே நாங்கள் மனத்தை திறப்பது.
சர்பத் குடிக்க வந்திருக்கிறோம்.
நாரதா, நான் சொன்ன தத்துவத்தை புரிந்து கொண்டு ஒருவருடைய ஆற்றலை எனக்கு தர வேண்டும் என்று நாரதர் கேட்க, அந்த நாரதர் மார்கழி மாதம் உற்சவம் நடக்கின்ற ஆலயங்களிலே என்ன நடக்கும் என்று சொன்னால், மார்கழி மாதத்திலே அரோகரா, அம்பிகைக்கு அரோகரா, அன்னை பராசக்திக்கு அரோகரா, முத்துமாரி அம்பிகைக்கு அரோகரா.
தேர் இழுக்க வலிக்கிறீங்க.
முன்னவரே முன்னின்றால் முடியாதது எதுவும் இல்லை. அந்த முன்னவருக்கு அரோகரா, கும்பநாயகிக்கு அரோகரா. அன்னை இந்த பராசக்தியினுடைய ரதம் இதோ. அந்த ரதம் ஆரோகணித்த பெருமாட்டி அழகோடு அதன் மேல் நிமிர்ந்து வருகின்றது. அந்த காட்சி அழகோடு விளங்குகிறது. அந்த தேரை 4 குதிரைகள் இழுத்துச் செல்வதால் அம்பாள் சிவபெருமானை போற்றுகின்ற பொழுது மிக சிறப்பாக போற்றுவாள். கனக மகாமணி பூஜித நாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவ.
தேர்வடம் தொட்டு இழுப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா நன்மையும் கிடைக்கும் என்பதை ஸ்ரீரங்கத்தினுடைய தேரை ஓடச் செய்கின்ற காலத்திலே
புகழ்வாடு பஞ்சநிதி முழக்க பாரிலுள்ளோர் அன்பளிக்க அஞ்சலி போல் நெஞ்சிரித்து அதிகாரமான காட்சி எப்படி வருகிறார் பாருங்கள். அவனுடைய வடிவத்தை நாங்கள் பார்க்கிறோம். மாணிக்க மூக்குத்தி வானத்தில் ஒளி வீச மதுரை நகர் அரசாளுவார். மாணிக்க மூக்குத்தி வானத்தில் ஒளி வீச காரைநகர் அரசாளுவார். மங்கள விதானத்தின் அடிப்படையையும் அதற்கான நெறியின் அமைப்பையும் காட்டி நிற்பதாக நாம் உய்த்துணர முடிகிறது.
தேரும் தேரோட்டமும் இறைவனது திருவருள் பெருக்கத்தை அந்த வகையிலே அப்பனே செஞ்சடை ஆதி புராந்தரன் முப்புறம் செற்றன என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம், அப்புறம் எய்தமை யார் அறிவாரே என கூறுகிறது. மகோற்சவத்திலே அந்த தீர்த்த தடாகத்திலே அடியவர்கள் நாளைய தினம் அம்பிகையினுடைய 15வது நாள் தீர்த்தோற்சவம். அந்த திருமஞ்சன தடாகத்திலே தீர்த்தம் நடைபெற இருக்கிறது. நாளை மறுதினம் இசைகின்ற அடியார்கள் உரைகின்ற மொழியாவும் எழுத்தோடும் இன்ப மணிகள் விடப்பட்ட மாதர்கள் விம்மன் குரல் கேட்டு விரைந்தோடு செய்யும் அலைகள் விளங்காத பேர் சொல்லும் தவறான வார்த்தைக்கு வினையின்றி மூடும் வழிகள் கடப்பாட்டு வைத்து கல்யாண மலராலே ஆதோடு இறக்காது அற்றோடும் மற்றோடும் கண்டாலும் சென்றாலும் கண்முன்னே நகையாகவே. அன்பர்களே, பொங்கநாயகியுடைய தேரோட்டம் நடைபெறுகிறது. நீங்கள் அணிந்திருக்கிற ஆபரணங்களிலே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் எடுத்து வந்த உடைமைகளிலே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். அழைத்து வந்த பிள்ளைகளிலே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். தாக சாந்தியை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான திருவருள் நிறைந்த தரிசனம். அம்பிகை அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளியாக வருகிறார். அது மட்டுமல்ல, அவளுடைய அகன்ற நெற்றி ஆறாம் புறையற்ற அழகு தருகின்ற கல்யாண வரிசைகளோ நெடுவானம் புவி காட்சி நிழல் காட்டும் பாவங்களோ அங்கே போர்வில்லை முகம் கொண்ட பொன்னாகும் திருமேனி பொய்யாத வடிவாகுமோ. பொழுதுபட தேவையினை பொழுது வரும் பூவையர் பூசையரும் நகையாகுமே என்று அடியவர்கள் வழிகள் தோறும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். அங்கே தாகசாந்தி வரும் இந்த அழகான மலை வரமா வரும் போல எங்களுக்கு காட்சி அளிக்கிறது. ஆகவே பகலவன் அங்கே அன்னைக்கு அன்னையினுடைய தேரோட்டம் இடம்பெற அவன் தன்னுடைய ஆயிரம் ஆயிரம் திருக்கரங்களுக்கு ஓய்வு கொடுத்திருக்கிறார். தங்களுடைய திருமேனிகளை உருட்டி வருகிற ஆடவர்களுக்கு நீங்கள் ஆதரவு செய்ய வேண்டும். அவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்ற நீங்கள் பூரணமான ஒத்துழைப்பை வழங்குங்கள். அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, எல்லோரும் வாருங்கள். கும்பநாயகி கோவிலிலே நேர்த்தி கடன் நடைபெறுகிறது. கற்பூர சட்டியோடு கரகங்கள், காவடிகள், அடியளிப்பு வைபவங்கள், அங்கப்புற லட்சணங்கள் எல்லாமே இயல்பாக நடைபெறுகிறது. சுடுகின்ற தீயும் வருமே, படம் போட முடியாத அழகான திருநாசி பட்டு போல் மெதுவாகுமே. பருவமுள மங்கையரின் திருவிளக்கு பார்வைக்கு பல கோடி நகையாகுமே எந்திரித்து வருகிறார். எல்லோரும் அரோகரா சொல்லி பாடுகிறார்கள்.
ஆகவே அன்பர்களே, எல்லோரும் நாங்கள் ஆரோகணித்து வருகிறார். அழகுக்கு ஒருவரும் காற்றாட காற்றாட அழகான கோப்பை பழம் ஆலோல பண்கேட்டு போகாத கிளி கொத்த அசை
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சுழிபுரத்தில் அமைந்துள்ள கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க போய் தேர் திருவிழாவா இன்றைக்கு போய் பார்ப்போம். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடித்திருந்தா ஆதரவு தாங்க.
பறிகொடுத்திருக்கிறார்கள்.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய அழகான தானை.